ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி. இந்த ஓரெழுத்து ஒரு மொழி எல்லாருக்கும் ஒரு கஷ்டமான விஷயமா ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா நம்ம எல்லாரும் இது வரைக்கும் ஓரெழுத்துக்கு ஒரு மொழி தான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். எல்லாரும் சொல்ல முடியாது, சில பேர், நானும் உள்பட, சரிங்களா? ஆஃப்டர் குரூப் 2A mains ஓரெழுத்துக்கு பல மொழிகள் இருக்குது, அதையும் நம்ம படிக்க வேண்டும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு நம்ம வந்திருக்கோம், சரிங்களா? நம்ம புக்கில் பார்த்திங்கன்னா 42 ஓரெழுத்துக்களுக்கு ஒவ்வொரு எழுத்து தான் கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு பொருள் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இது கவர்மெண்ட் மெட்டீரியலில் நிறைய விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க, எக்ஸ்ட்ரா நிறைய பொருள் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் இப்போ நம்ம படிக்கணும், படித்து தான் ஆகணும். அப்போ நம்ம ஒரு நாளைக்கு ஒரு எழுத்து இல்லை ரெண்டு எழுத்து அந்த மாதிரி படித்தாதான் நம்மளுக்கு அது மைண்ட்லேயே இருக்கும். ஒரே நாளில் 42 எழுத்தையும் நான் வந்து மைண்டில் வச்சுக்கிறேன், 42 எழுத்தோட பொருளையும் மைண்டில் வச்சுக்கிறேன் அப்படின்னா நம்மளால் அது முடியாது, அது கஷ்டமாகவும் இருக்கும், அப்புறம் மறந்து போயிடும். ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எழுத்தோவோ இல்லை ரெண்டு ரெண்டு எழுத்தோவோ நம்ம ஞாபகம் வச்சுக்கும் போது அதுக்கு ஏதாச்சும் லிங்க் பண்ணி, இப்போ ஷார்ட்கட் அப்படிங்கிறப்போ இப்போ நான் ஒரு ஸ்டோரி மாதிரி ஷார்ட்கட் அப்படின்னா 42 எழுத்துக்கும் 42 ஸ்டோரி வேணும். அந்த 42 ஸ்டோரியை மனப்பாடம் பண்ணுறதுக்கு நம்ம 42 ஓரெழுத்து ஒரு மொழிக்குரியதே நம்ம மனப்பாடம் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம படிக்கக்கூடாது. ஏதாச்சும் ஒரு சின்ன லிங்க் வச்சுக்கணும். இது வந்தால் இது, இது வந்தால் இது அப்படின்னு ஏதாச்சும் ஒரு சின்ன லிங்க் இருக்கான்னு பார்க்கணும். இல்லையா, இல்லாத இந்த எதுவுமே லிங்க் வச்சுக்க முடியாதுன்னா அந்த இடத்துல நம்ம மனப்பாடம் பண்ணிக்கலாம், சரிங்களா? வேறு வழியே இல்லை, நம்ம இதை படிச்சு தான் ஆகணும். நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஃபஸ்ட் எழுத்துக்கு ஏதாச்சும் ஷார்ட்கட் சொல்ல முடியுமா அப்படின்னு பார்க்குறேன். ஷார்ட்கட் இல்லாததுக்கு அப்படியே படிச்சுக்கலாம். ஃபஸ்ட் எழுத்து பாருங்கள், ஆ. இப்போ நம்ம தமிழோட முதல் எழுத்து ஆ தான். அந்த ஆ பார்த்திங்கன்னா முதல் எழுத்து அப்படிங்கிறதுனால தான் திருவள்ளுவர் அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றிய உலகு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இங்கேயுமே முதல் எழுத்தாக ஆ தான் கொடுத்துருக்காங்க. ஆக்கு எத்தனை பொருள் இருக்குன்னு பாருங்கள், 8. ஃபஸ்ட்டு வந்து 8. 8ங்கிறது நம்ம தமிழ் எண்ணுருக்களில் வர்ற அந்த எழுத்து. தமிழ் எண்ணுருக்களில் 8ங்கிறதுக்கு நம்ம ஆ யூஸ் பண்ணுவோம், சரிங்களா? அதுதான் வந்து இங்கே 8 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் எண்ணுருக்களில் நம்ம 8க்கு ஆன்னு சொல்லுவோம். அதாவது கடுகு உளுந்து நனைத்து சமைத்து ருசித்து சாப்பிடு என்று அவள் கூறினாள். அதில் அந்த அவள் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம 8 அப்படிங்கிற நம்பர் போடுவோம். ஸோ ஆ வந்தால் 8ங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அடுத்த எழுத்து பார்த்திங்கன்னா அழகு. அழகு அப்படிங்கிறது நம்ம என்ன ஷார்ட்கட் வச்சுக்கலாம்னா ஃபஸ்ட் எழுத்து இதுலேயே ஆ இருக்குது, இதுலேயே ஆ இருக்குது அப்படின்னு கூட ஷார்ட்கட் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு பூவை பார்த்து இது எப்படி இருக்குன்னு கேட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம், அழகாக இருக்குன்னு சொல்லுவோம், சொல்லுவோம். சில பேர் ஆ அழகாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆ அழகாக இருக்குது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம், சரிங்களா? ஏதோ ஒரு ஷார்ட்கட் இல்லைன்னா நம்ம அப்படி தான் வச்சுக்கணும். அடுத்து சிவன், திருமால், நான்முகன் இந்த 3 பேருமே முதற் கடவுள்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிவன் வந்து அழிக்கும் கடவுள், திருமால் வந்து காக்கும் கடவுள், நான்முகன் வந்து படைக்கும் கடவுள், பிரம்மன் சொல்லுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் முதற் கடவுள்கள். ஸோ முதல் எழுத்து ஆக்கு இவங்க 3 பேரும் முதற் கடவுளாக வருவாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கலாம். சிவன், திருமால் வந்து இன்னொரு எழுத்துக்கும் வருவார். ஸோ அதை அங்கே பார்த்துக்கலாம். அடுத்து சுட்டு எழுத்து ஆ, இ, உ இதெல்லாம் சுட்டெழுத்துக்கள் நமக்கு தெரியும். அடுத்து அசை. அசை அப்படிங்கிறதுக்கு தான் நமக்கு இதுக்கு ஷார்ட்கட் எதுவுமே கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் எழுத்தை வச்சு கூட நீங்கள் அழகு அசைக்கெல்லாம் சொல்லலாம்.
அசை, அழகு, அதுக்கு ஃபஸ்ட் எழுத்து வச்சு தான் சொல்ல முடியும். இல்லை வேறு ஏதாவது ஷார்ட்கட் உங்களுக்கு தெரிஞ்சால் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து திப்பிலி. திப்பிலிங்கிறது ஒரு மருந்து பொருள் இல்லையா? அந்த மருந்து நம்ம வந்து வாயில தான் போட்டு சாப்பிடுவோம். அப்போ நம்ம வாயை எப்படி திறப்போம்? ஆண் வாயை திறந்து போட்டு சாப்பிடுவோம். இந்த ஆ சொல்லிடக்கூடாது, சிம்பிளாக சின்னதாக தான் வாயை திறக்கணும். ஆண் வாயை திறந்தக்கூடாது, இந்த மாதிரி தான் வாயை திறக்கணும். வாயை திறந்து நம்ம திப்பிலியை போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 8 என்ற எண் வடிவம். நம்ம ஆல்ரெடி 8க்கு வந்து நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அதே தான். அடுத்து சேய்மை. சேய்மைனா என்ன? தூரமாக இருக்குது. தூரமாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? அங்கே இருக்குன்னு சொல்லுவோம்ல. சேய்மை சுட்டுனா ஆ யூஸ் பண்ணுவோம். அண்மை சுட்டுனா பக்கத்தில் இருக்கிறதுக்கு ஈ யூஸ் பண்ணுவோம். ஸோ சேய்மை அப்படி வந்துச்சுனாவே சேய்மை சுட்டு ஆங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லலாமா? என்னென்ன இருக்குது? 8. 8ங்கிறது தமிழ் எழுத்துக்களில் 1. தமிழ் எண்ணுருக்களில் 8ங்கிறதுக்கு ஆ வரும். அப்புறம் ஆ அழகாக இருக்குன்னு சொல்லுவோம். அடுத்து சிவன், திருமால், நான்முகன்னா முதற் கடவுள்கள். ஸோ முதல் எழுத்து வரும். அடுத்து சுட்டெழுத்து ஆ வரும். அசை, அசைனா ஆ வரும். திப்பிலி, திப்பிலி நம்ம ஆண் வாயை திறந்து வாய்க்குள்ளே போடுவோம். 8 என்ற எண் வடிவத்துக்கு ஆ வரும். சேமை, சேமை சுட்டுக்கு நம்ம ஆ சொல்லுவோம். ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளாக இதே மாதிரி படிச்சுக்கோங்க. ஸோ இந்த அசைக்கு மட்டும் ஷார்ட்கட் இல்லை. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போ பின்னாடி வரது எல்லாத்துக்குமே ஷார்ட்கட் நம்ம சொல்ல முடியாது. சில விஷயங்களுக்கு சொல்லலாம், சில விஷயங்களுக்கு சொல்ல முடியாது. ஸோ நம்ம இதெல்லாம் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சுக்கணும், சரிங்களா? அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் அடுத்த எழுத்து பார்க்கலாம்.